Dynamic Brain School மூலம் உங்கள் சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இப்போது நம்ம ஏற்கனவே வர்மம் ஒரு மர்மம்னு படிச்சிருக்கிறோம். வர்மம் இது சித்தர்களால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கலை. அந்த வர்மம் நம்மளை என்னென்னலாம் செய்யுது, எப்படி செய்யுது, என்ன ஏதுன்னு ஏற்கனவே பார்த்தோம். வர்மம் ஒரு மர்மமான மர்மத்திலேயும் மர்மம் பாருங்கள். இப்போது வர்ம வைத்தியத்தில் தூண்டல், தட்டல், தடவல், போடுதல், சத்தமிடுதல், நீர் தெளித்தல், தட்டி தடவல், இந்த மாதிரி நிறைய அவங்க ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. இப்படி இப்படியெல்லாம் செஞ்சால் அந்த கம்ப்ளீட்டில் உடம்புல உள்ள நோய்களை பூரா குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சித்தர்கள்கிட்டேருந்து வந்த கலை. இனி இந்த கலையை நம்ம துப்புற விட்டுட்டோம். அந்த கலையை விட்டதுனால இப்போ நான் தேவையில்லாத அந்த நோய் இந்த நோய் அது இதுன்னு சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம கொஞ்சம் முன்னோக்கி போவோம். பழைய காலத்து சித்தர் வழிக்கு நம்ம போயிட்டுருப்போம். இன்றைக்கி நம்ம இந்த உடம்புல 108 வர்மங்கள் இருக்குது. படுவர்மங்கள் 12, தொடுவர்மங்கள் 96, துணை வர்மங்கள் 1008, 10,008ன்னு நிறைய வர்ம புள்ளிகள் இருக்குது. நம்ம இந்த கண்ணு சம்மந்தப்பட்ட வர்மங்களை பற்றி இப்போ நமக்கு பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வச்சுக்கிடுங்க. அந்த குழந்தை பெரும்பாலும் அந்த காலத்தில் எல்லா குழந்தைகளும் வீட்டில் தான் பிறந்தது. ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரியில் பிறந்தா அது சரித்திரமே கிடையாது. அப்படி குழந்தை பிறந்த மறுநாளிலிருந்து அந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி என்ன செஞ்சாங்கன்னா, குழந்தை பிறந்த மறுநாள்லேருந்து குழந்தைய படுக்க வச்சுக்கிட்டு அந்த கண்ணில் அப்படியே எண்ணெயை ஊற்றி மாறி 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 கண்ணுக்குள்ளே எண்ணெயை அமுக்குவாங்க. அப்படியே மாறி மாறி கொண்டு போவாங்க. ஒரு நாளைக்கு விளக்கெண்ணெய், ஒரு நாளைக்கு நல்லெண்ணெய், ஒரு நாள் ரெஸ்ட், இந்த மாதிரி மாறி மாறி கொடுத்து அந்த கண்ணினுடைய பவரை கூட்டுனாங்க. கண்ணு நல்லா இருக்கணும், எந்த சூழ்நிலையும் கண்ணாடி போட வேண்டிய அவசியமே வராது அப்படின்னு சொல்லி அந்த இடங்கள் பூரா இப்படி அமுக்க இப்படி அமுக்க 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 அந்த கண்ணினுடைய வர்மங்கள் தூண்டப்பட்டது. அதுவும் இல்லாமல் அந்த குழந்தை பிறந்த 30 நாளைக்கும் அந்த குழந்தையினுடைய அம்மாவனுடைய தாய்ப்பாலில் ஒரு நாளைக்கு கண்டங்கத்திரி இலை, ஒரு நாளைக்கு வேப்பலை, ஒரு நாளைக்கு உப்புமேனி இலை, ஒரு நாளைக்கு கருவமலை இலை, ஒரு நாளைக்கு இந்த மாதிரி 30 நாளைக்கு 30 மூலிகைகள் இலையை கொடுத்துக்கிட்டே இருந்து அந்த குழந்தைக்கு ஃபுல்லாக நோய் எதிர்ப்பு சக்தியை அந்த குழந்தைக்கு விட்டுட்டாங்க.
வேறு எது வந்தாலும் அந்த குழந்தை காய்ச்சல், ஜலதோஷம், சளி எதுவுமே அந்த குழந்தைய ஒன்றுமே பாதிக்காது. அந்த 30 நாளையில் அந்த குழந்தைக்கு வேண்டிய 30 மூலிகை செடியிலேருந்து தன்னுடைய தாயினுடைய பால் அதை தேய்ச்சி அதை கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. 30 நாள், 30 நாளைக்கும் மாறி மாறி ஒரு நாளைக்கு நல்லெண்ணெய், ஒரு நாளைக்கு விளக்கெண்ணெய், இந்த மாதிரி போட்டு கண்ணில் தேய்ச்சி தேய்ச்சி கண்ணுடைய பவரை கூட்டினாங்க. அதுக்கடுத்தது இந்த மாறி மாறி இந்த புருவத்தை தேய்க்கும்போது புருவத்தினுடைய வர்மங்கள் கூடிகிட்டே போச்சு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிடுச்சு. அதை கூட பாருங்கள், அந்த குழந்தை 2 வயசு, 3 வயசு, 4 வயசு, 5 வயசு ஆகுன ஒவ்வொரு கிராமத்துலேயும் குளங்கள் இருக்கும், ஊரணி இருக்கும். அந்த குழந்தைக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறாங்களோ இல்லையோ, நீச்சல் கண்டிப்பாக சொல்லி கொடுத்துருவாங்க. 100% நீச்சல் சொல்லி கொடுப்பாங்க. நீச்சல் உள்ளே போய் இந்த குழந்தைங்க நீச்சல் ஆடும்போது அந்த கண்ணை தண்ணுக்குள்ளே திறந்து திறந்து திறந்திருந்து பார்க்கும்போது கண்ணினுடைய பவர் அதிகமாகுது, கண்ணுடைய பார்வை திறன் அதிகமாகுது. அப்போ அந்த இதில் நீச்சல் அடிக்கும்போது குளத்துலேயோ கிணத்துலேயும் விழுவாங்க. கிணத்துல தலைகள் விழுவாங்க, இப்படி விழுவாங்க, குப்புற விழுவாங்க. எப்படி விழுந்து கண்ணை திறந்து உள்ள கிணத்துக்குள்ளே போகும்போது அந்த கண்ணினுடைய வெளிச்சம் அந்த இதில் பட்டு பார்வை அதிகமாகுது, கண்ணினுடைய திறன் அதிகமாகுது. குளத்துல குளித்தாங்க, ஏன்னா ஆற்றுல குளித்தாங்க, என்னென்னமோலாம் குளித்தாங்க. இந்த தடவை இப்போ பெண் பயல்களுக்கு நீச்சலே சொல்லி கொடுக்கறதில்ல, சுத்தமாக விட்டுட்டாங்க. தப்பி தவறி வந்தால் swimming பூலில் கொண்டு போய் குளிக்க வைக்கிறாங்க. swimming பூலில் குளிக்கிறதே உடம்புக்கு கெடுதல். அதில் இதெல்லாம் போடுறாங்க, குளோரின், கழுதை, குதிரை எல்லாம் போட்டு உடம்பு எரியும். அதனால் கண்ணுக்கு எந்தெந்த விதமான எக்ஸசைஸ் கொடுக்கணுமோ அந்த எக்ஸசைஸ் எல்லாம் கொடுக்கறதே இல்லை. அடுத்து கண்ணை எப்படி எப்படியெல்லாம் பலப்படுத்தணுமோ அந்த மாதிரி பலப்படுத்துறது இல்லை. இப்போ இந்த கண்ணுயா நமக்கு உண்மையிலே முக்கியமான ஒரு முக்கியமான உறுப்பு கண். அந்த கண்ணுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி செஞ்சால் அந்த கண்ணை வந்து கண்ணாடி போடாமலே நம்ம வச்சுக்கலாம். நம்ம இறுதி வரைக்கும் வாழ்க்கையில் கண்ணாடியே போடக்கூடாது. அதுக்கு நம்ம என்ன செய்யலாங்கிறத இப்போ நம்ம கொஞ்சம் தயவுசெய்து எல்லோரும் நீங்கள் இதை பாருங்கள், இதை செயல்படுங்க, இதை கேளுங்க. நம்ம பழைய காலத்தை நோக்கி போவோம் ஐயா. இனிமேல் இந்த காலங்கள்லாம் மோசமாக போச்சு, அதை நம்ம விட்டுருங்க ஐயா. இப்போது அந்த காலத்தில் இந்த பொம்பளை பிள்ளைகள், சின்ன பிள்ளை, பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் சரி, ஒரு வயசுலேருந்து ஒரு 3 வயசு 4 வயசு வரைக்கும் என்ன கண்மை வைப்பாங்க. எப்படி வைப்பாங்க தெரியுமா? நாட்டு கருவ மரம்னு ஒரு மரம் இருக்குது. அதில் நீள நீளமாக வெள்ளை வெள்ளையர்னு காய்கள் இருக்கும். அந்த காய்களை பறிச்சுட்டு வந்து அதை உரலில் போட்டு குத்துவாங்க, இல்லைன்னா ஆட்டில் கசக்குவாங்க, மிக்ஸ் பண்ணுவாங்க. அதை அப்படியே ஒரு துணியில் போட்டு வடிகட்டி அந்த பாலை அப்படியே சிரட்டைகளில் பிடிச்சி வைப்பாங்க. அந்த சிரட்டைகளில் பிடிச்சி வச்சுட்டு ஒரு இரும்பு குச்சி வச்சு அப்படியே கிண்டுன உடனே கலராக மாறிடும், கருப்பாக வந்துடும். அதை 3 நாள் 2 நாள் வெயிலில் வச்சுருந்தா 2 நாள், நிழலில் வச்சுருந்தா 4 நாள் கட்டி ஆயிரும். அதை எடுத்து கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அப்படி தடவி அந்த குழந்தைக்கு இந்த இடத்துல பொட்டு வைப்பாங்க.
இங்கே பொட்டு வைப்பாங்க, இங்கே பொட்டு வைப்பாங்க, இங்கே இப்படி தடவுவாங்க, புருவத்தில் இப்படியெல்லாம் தடம்பு, இங்கே புருவத்தில் தடவும்போது இங்குள்ள வர்மங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகுது, இங்குள்ள வர்மங்கள்லாம் ஆக்டிவேட் பண்ணுது, இங்கே தடவுவாங்க, இங்கே தடவுவாங்க, முகத்தினுடைய பொலிவு அழகாக இருக்கும். இங்கே காம்பூரி காலம்னு ஒரு காலம் இருக்குது. அதை தடவ தடவ குழந்தையினுடைய அழகு ரொம்ப அத்தமாக அதிகமாகிட்டே போகும். அப்படியெல்லாம் செஞ்சாங்க ஐயா. இப்போ இந்த காலத்தில் அதெல்லாம் விட்டுட்டாங்க. எந்த பழைய விஷயத்துக்கும் போகல. இப்போ என்னமோ பென்சிலு வேறு எதோ போட்டு அதை எடுத்து தடவி இங்கே தடவி இங்கே தடவி கண்ணில் தடவும்போது கண்ணுள்ள முடியெல்லாம் விழுந்து போயிடுது. கண்ணு பார்வை குறைஞ்சி போகுது. ஒரு வயசுலேயே கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்துடுதுயா. அதெல்லாம் தயவுசெய்து இனிமேலாச்சும் தாய்மார்களே ஐயா உங்கள் குழந்தைகளை கொஞ்சம் தயவுசெய்து நல்லா கவனிங்க ஐயா. இப்போது இந்த கண்ணை பாருங்க ஐயா. கண்ணில் இப்போ நீங்கள் இந்த புருவத்தில் இந்த மாதிரி இப்படி தடவுறீங்க, மேலேருந்து கீழே வரைக்கும் தடவுறீங்க. இங்கே ஒரு மின்வெட்டி வர்மம்னு ஒரு வர்மம் இருக்குது. இங்கே ருத்ர காலம், மந்திர காலம், நட்சத்திர காலம், அண்ணான் காலம்னு ஒரு 5 வர்மங்கள் இருக்குது. இந்த வர்மங்கள் இப்படி தடவ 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 இங்கே தடவுறோம், இங்கே தடவும் போது நமக்கு கோபம் வராது, கண்ணுடைய வெளிச்சம் நல்லா இருக்கும், சளி வராது. இந்த மின்வெட்டி வர்மம் மின்வெல் காலங்களில் திடீர்னு தலைவலி வரும், அது போயிடும். நமக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகமாகும், நல்லா சந்தோஷமாக இருப்போம், திட ஆரோக்கியமாக இருக்கும். எந்த விதமான நோய் நொடிகளும் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்காகத்தான் இந்த இதை நம்ம தடவுறோம். இந்த மேல் புருவம் கீழ்ப்புருவம் தடவ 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 நமக்கு நோய் எதிர்ப்பு கம்ப்ளீட்டாக அது கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை எந்த காலத்திலையும் வராது. அப்புறம் பிள்ளைகளுக்கு அழகாக இருக்கிறதுக்கு இங்கே ஒரு பொட்டு வைப்போம், அது காம்பூரி காலம்னு பேர். இங்கே ஒரு பொட்டு வைப்போம், இங்கே ஒரு பொட்டு வைப்போம். அந்த குழந்தையினுடைய முகம் அழகாக இருக்கும். அதுக்காகத்தான் அந்த பொட்டு இங்குள்ள வர்மம் தூண்டப்படுது, இங்குள்ள வர்மம் தூண்டப்படுது, இங்குள்ள வர்மம் தூண்டப்படுது. இந்த தூண்ட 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 முகம் வந்து பொலிவாக இருக்கும், கண்ணு வந்து நல்ல பிரைட்னஸாக இருக்கும், கண்ணுக்கு எந்த விதமான கெடுதல் வராது. அந்த கண்ணை பலப்படுத்துகிறோம். அப்போ நம்ம கண்ணாடி போட வேண்டிய அவசியம் வராது. எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் பார்க்கலாம், எவ்வளோ பக்கத்தில் இருந்தாலும் பார்க்கலாம், நமக்கு எந்த விதமான நோய் நொடிகளும் வராது. அப்போ கண்ணை பலப்படுத்திட்டோம். கண்ணை பலப்படுத்தினால இந்த இப்போ என்ன செய்கிறோம் ஐயா, இப்போ தேவையில்லாமல் ஹைடெக்ஸு கியூடெக்ஸு என்னென்னமோ கண்ட கழுதை பென்சில்கள் வாங்கி இப்படி தடவுறோம், இங்கே தடவுறோம், இங்கே தடவுனோன்னு இவ்வளோ முடி பூரா விழுந்து போயிடுது, கம்ப்ளீட்டாக முடி விழுந்து போயிடுது. அப்புறம் என்ன பிரயோஜனம்? கண்ணுக்கு அழகு போச்சு, கண்ணுடைய பாதுகாப்பும் போச்சு, கண்ணுக்கு உஷ்ணமாகுது, கண் உஷ்ணமாகி கம்ப்ளீட்டாக கண் பார்வை இழந்து போயிடுது. அப்போ பிறந்த உடனே கண்ணாடி போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. நம்ம தயவுசெய்து பழைய காலத்துக்கு போய் பழைய முறையை நம்ம அனுபவிப்பையா. நோய் நொடி வராது, எதுவுமே வராது. நம்ம நல்ல திடகாத்தமாக ஆரோக்கியமாக நல்லா இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். சௌரியம் உடல் ரீதியாக மன ரீதியாக எவ்வளோ வேணுமாலும் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ இந்த விட்டுருங்க, லேட்டஸ்ட் ஃபேஷன் எல்லாம் விட்டுட்டு பழைய பொசிஷனுக்கு வருவோம், நம்ம நல்லா இருப்போம். எவ்வளோ கண்ணாடி போடாமல் இருக்க இருக்க நல்லது. அப்புறம் முகத்தை எவ்வளவுக்கு எவ்வளோ அழகாக வச்சுருக்கோமோ முகம் அழகாக இருக்க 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 பொலிவு அதிகமாக இருக்கும். நம்மளை அறியாமலே நம்மளுக்கு சந்தோஷம் பீரிட்டு வரும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய செல்வம் அதிகமாக இருக்கும். சந்தோஷம் இல்லைன்னா செல்வமே இருக்காது. அப்போ எல்லா வழியிலையும் நம்ம இந்த கண்ணை நல்லா பாதுகாத்துக்கிட்டோம்னா முகம் அழகாக இருக்கும். எல்லா உடம்புல இருக்கும் அவ்வளவு அங்கங்களும் சரியாக இந்த கண்ணை தூண்ட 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 உடனே மூளைக்கு போகுது. மூளைக்கு போய் நியூரான்ஸ்கள் உடனே அதிகமாக பலப்படுது. பலப்படுத்த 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 மூளையினுடைய செல்கள் நல்லா வேலை செய்யுது. ஆரோக்கியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் கண்ணுக்கு நல்ல காலையில் சாயந்தரம் இந்த மாதிரி மாறி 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 தடவுங்க. அதாவது தடவ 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 அந்த வர்மங்கள் தூண்டப்படுது. வர்மங்கள் தூண்டப்படுறதுனால மூளை நல்ல வேகமாக செயல்படுது. இந்த கையில் தூண்டுறதுனால இந்த கையில் உள்ள வர்மங்களும் தூண்டப்படுது. இதை தூண்டும்போது கையில் உள்ள வர்மங்களும் தூண்டப்படுது. உடனே மூளைக்கு போகுது. அப்போ கையில் உள்ள வர்மங்கள் தூண்டப்படுது, கண்ணில் உள்ள வர்மங்கள் தூண்டப்பட்டு மூளைக்கு போய் மூளை நல்லா செயல்படுது. அதனால் நமக்கு எந்த விதமான நோய் நொடியும் இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அவசியமே வராதுய்யா. நல்லெண்ணெய், ஒரு நாளைக்கு விளக்கெண்ணெய், இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து பிள்ளைகளை கண்ணை நல்லா தெளிவாக கொண்டுட்டு வாங்க. அப்புறம் பிறந்த குழந்தைக்கு 30 நாள் வரைக்கும் தினசரி ஒரு தாய்ப்பாலோடு சேர்ந்து ஒரு மூலிகையை கொடுத்து அந்த குழந்தையினுடைய உடலில் இருக்கக்கூடிய பிறக்கும் போதே, பிறந்ததுலேருந்து வளரும் போதே நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துங்கய்யா. இப்போ தேவையில்லாத கண்ட மாத்திரைகள்லாம் கொடுத்து எல்லாம் கொடுத்து குழந்தையினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. இந்த காட்சியை பார்க்குறவங்க எல்லோரும் இனிமேலாச்சிலும் உங்கள் பிள்ளைகள் உங்கள் சொந்த பந்தங்களுக்கு எல்லாம் சொல்லி பழைய மூலிகை பண்பாட்டுக்கு போவோம்யா. இதெல்லாம் சித்தர்கள் சொன்னதுய்யா. சித்தர் காலத்தில் யாருக்கும் எந்த நோயும் இல்லையா. அதே இதை நம்ம கடைப்பிடிப்போம்யா. இந்த நிகழ்ச்சியை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இன்னொரு மற்றொரு வித்தியாசமான நிகழ்வுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.